ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து நாங்கள் சென்னையில் இருந்தப்போ எடுத்த வீடியோ தாங்க. வண்டலூர் Zoo போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருந்தோம். அதோட ஃபுல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா என்னென்ன பார்த்தோம் அப்படின்னு. பாய் சொல்லு கார்த்தி.
பாய்.
இப்போ வந்து நாங்கள் சென்னையிலேருந்து காஞ்சிபுரம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோங்க. காஞ்சிபுரத்தில் வந்து எங்களோட அத்தை பொண்ணு இருக்காங்க. அங்கே வந்து போகலான்னு சொல்லிட்டு தான் கிளம்புனோம். சரி, எந்த பிளேஸுமே சுற்றி பார்க்கல. வர வழியில் வண்டலூர் Zoo வந்து பக்கம்தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம்.
ம் ஓகே.
மைக்குட்டி தான் வந்து ரொம்ப ஆசையாக இருந்தான் இந்த அனிமல்ஸ்லாம் பார்க்குறதுக்கு. அவன் வந்து நேரில் பார்க்குறதுக்கு ரொம்ப வந்து ஆசைப்பட்டுகிட்டே இருந்தான். வந்து என்ட்ரி டிக்கெட் எல்லாமே வந்து எடுத்துகிட்டு உள்ளே கிளம்பிட்டோம். பெரியவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இரநூறுபா, சின்னவங்களுக்கு வந்து அஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு ஐம்பது ரூபா வந்து வாங்கினாங்க. தண்ணி எல்லாமே வந்து உள்ளே இருக்கும், பிடிச்சிக்கலான்னு சொன்னாங்க. சரி, எந்நேரம் தூக்கிட்டு சமக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு குட்டீஸ்களுக்கு மட்டும் அளவாக வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு அவங்களுக்கு தேவையான திங்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு வந்து பேக் எடுத்துகிட்டு போனோம். உள்ளே போகும்போதே வந்து சரி நடந்து பார்த்துட்டே போகலாம், வீடியோ எடுத்துகிட்டும் போயிடலாம், அதே மாதிரி எல்லா அனிமல்ஸும் வந்து கொஞ்சம் நேரம் நின்று பார்த்துட்டு போகிறக்கும் வந்து ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்புனோம். ஆனால் வந்து என்ன நம்பிக்கையில் நாங்கள் நடந்து போகலான்னு நினச்சோம்னே தெரியல. ஃபைவ் ஹவர்ஸ் வந்து நடந்தோங்க உள்ளேயே. எங்களுக்கு வந்துட்டு மகிக்குட்டி எல்லாமே வந்துட்டு ரொம்ப ஆர்வமாக இருந்தனால ஈஸியாக வந்து நடந்துட்டா. பாப்பானால தான் வந்து நடக்க முடியல, இசைக்குட்டினால. அப்புறம் நாங்களும் வந்து குட்டீஸில் வச்சுக்கிட்டு இருக்க இருக்க வந்து கொஞ்சம் ரொம்ப டயர்ட் ஆகிட்டோம். இப்போ வந்துட்டு நம்ம உள்ள என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடியே ஆப்போசிட்டில் வந்து ஒரு பில்டிங் இருந்தது. அதில் வந்துட்டு இந்த மரத்தில் செஞ்சது எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. இது எல்லாமே வந்து கொஞ்சம் ரேட் அதிகமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால நாங்கள் எதுவும் வாங்கலை, பார்த்துட்டு மட்டும் அப்படியே வந்து கிளம்பிட்டோம். இப்போ தான் வந்து ஃபஸ்ட்டாக உள்ள என்ட்ரு ஆகிறோங்க. என்ட்ரானோடனே வந்து பார்த்தீங்கன்னா மான் வந்து மேய்ஞ்சிட்டு இருந்தது. எங்களுக்கு அதுவே வந்து என்னடா மான் வெளில இங்கெல்லாம் வந்து மேய்ஞ்சிட்டு இருக்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிசயமாக பார்த்துட்டு இருந்தோம்.
உண்மையானதுங்க.
உண்மையானதெல்லாம் இன்னும் போனால் இருக்கும். இந்த சிறுவர் பூங்கா வந்து ஓப்பன் இருந்ததுன்னா கொஞ்ச நேரம் குட்டீஸில் விளையாட விட்டுருக்கலாம். ஆனால் வந்து அது க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. வண்டலூர் Zoo பார்க்க வந்தீங்களா?
அம்மா கண்ணு அம்மா.
மகிக்குட்டி தான் யானை வேணும் யானை வேணும் யானையை நேரில் காட்டுங்கன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தான். யானை நாங்களும் சரி இந்தா இருக்கும் இந்தா இருக்கும்னு பார்த்தா நான் கடைசியில் நாங்கள் சுற்றி முடிச்சு வெளியில் வரும்போது தான் வந்து யானையை பார்த்தோம் நாங்கள். அடுத்ததாக வந்து இந்த சிங்கவால் குரங்குங்க. இதுக்கு பண்ணுற சேட்டையெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருந்தது. அப்புறம் வந்து இதுகளுக்கு ஒரு வீடு மாதிரிலாம் வந்து கட்டி கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் அழகாக இருந்தது. அதுக்கு பாட்டுக்கு அது ஃபேமிலியோட வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்கு. சிலது வந்து சண்டை கட்டிகிட்டு இருக்கு, சிலது பெயின் பார்த்துட்ருக்கு. பார்க்குறக்கே வந்து ரொம்ப க்யூட்டாக இருந்தது. அப்புறம் இவங்க விளையாடுறதுக்கு எல்லாம் டயர்லாம் வந்து கட்டி விட்டுருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கு வந்து அழகாக இருந்ததுங்க. அதை பிடிச்சிட்டு தொங்கிட்டு விளையாண்டுட்டு இருக்கும்போது என்னடா வாழ்க்கை, செம ஜாலியான வாழ்க்கை இவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தது. நடக்க ஆரம்பிக்கிற ஸ்டார்டிங்லலாம் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்குலாம் எவ்வளோ ஜாலியான வாழ்க்கை, இதுக்குள்ளேலாம் விளையாண்டுட்டு ஜாலியாக இருப்பாங்க, வேணுங்கிற நேரத்துக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் வந்து திரும்ப ரிட்டன் வரும்போது தான் பாவம், இப்போ நம்ம கிளம்பி போயிட்டோம், இதுக்கப்புறம் இவங்க இவங்க பாட்டுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கணும், இங்கேயே வேறு எங்கேயுமே வந்து போக முடியாது, அந்த கூண்டுக்குள்ளேயே அடைஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபீலிங்காக இருந்தது. அது வந்து சில அனிமல்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா தனியாக விட்டுருக்காங்க. அவங்களுக்கு வந்து கூட சப்போர்ட்டுக்கு துணைக்கு கூட ஆள் இல்லை.
மற்ற சில அனிமல்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபேமிலியோடு இருக்காங்க. சிலது வந்துட்டு தனித்தனியாக இருக்கும்போது வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இந்த மனித குரங்கு வந்து பாருங்களேன், ரொம்ப க்யூட்டாக வந்து தூரி ஆடி விளையாண்டுட்டு இருந்தது. அதுக்கு பக்கத்துலேயே அந்த வயசான குரங்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அழகாக அந்த வயசானவங்க நடந்து வர மாதிரியே இருந்ததுங்க. அது ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. இன்னும் சொல்லணும்னா என் தங்கச்சி வந்து கூப்பிட்டுட்டே இருந்தா, அடுத்தது பார்க்க போகலாம் வா வான்னு. ஆனால் எனக்கு இந்த குரங்கு வந்து நடந்து போகிறது, அந்த குரங்கு விளையாடுறதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. நான் நின்றுட்டு இருந்தேன். இந்த குரங்குக்கு வந்து ரொம்ப வயசாயிருச்சு போலங்க. அதனால வந்து அப்படியே மெதுவாக நடந்து அங்கேயும் இங்கேயும் போயிட்டு இருந்துச்சு. சில நேரம் வந்து பார்த்தா பாவமாக இப்படி வந்து உட்காந்துருந்தது. ஒரு இடத்துல நின்றுட்டு இருந்தோம் அப்படின்னா இன்னும் நிறைய இருக்குது பார்க்குறக்கு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது பார்க்குறக்கு கிளம்பிட்டோங்க. இப்போ நாங்கள் வந்து மயில் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இங்கே வந்து மயில் வந்து தோகை விரித்து ஆடிட்டு இருந்தது. அடுத்ததாக போனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை மயில் இருந்தது. எல்லா மயிலும் வந்து அழகழகாக இருந்ததுங்க. நிறைய எல்லாமே வந்து இந்த கூண்டுக்குள்ளே அடைச்சி வச்சுருந்தனால கிளியராக வந்து வீடியோவே எடுக்க முடியல.
எப்படி திடீர்னு வெள்ளை மயில் உருவாச்சு? முதல்ல இல்ல இல்ல.
ஏதாவது ஊசி போட்டு மாற்றிட்டாங்களோ?
ம்.
அங்க ரெண்டு சண்டை கட்டு வரணும்.
ஆ, அழகாக இருக்குதுங்க இது. ஃபுல்லாக இப்போ நாங்கள் நிற்கிற சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மயில் தானா, அதனால எல்லா மயிலும் வந்து மாற்றி மாற்றி கத்திட்டு இருக்குங்க. இப்போ நான் வீடியோ எடிட் பண்ணிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மயில் சவுண்டு கேட்டு எங்கள் தோட்டத்துக்கு பக்கத்தில் எல்லாமே வந்து நிறைய மயில் உருவாயிருச்சு. அந்த மயிலும் வந்து கத்திட்டு இருக்குங்க. அடுத்து வர மயிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மயிலும் ஒவ்வொரு வித்தியாசமாக இருந்ததுங்க. அது மாதிரி சாம்பல் நிறத்தில் இருந்தது. எல்லாமே வந்து தோகை விரித்து ஆடிட்டு இருந்தது. இந்த கூண்டுக்குள்ளே வந்து இருந்தனால நல்லாவே எடுக்க முடியல. அதுவும் வந்து நல்லா கொஞ்சம் நெருக்க நெருக்கமான கூண்டாக போட்டு வச்சுருக்காங்க. அதனால சுத்தமாகவே வந்து வீடியோ எடுக்க முடியலங்க. இதுக்கப்புறம் இருந்தது எல்லாமே வந்துட்டு ஃபுல்லாக வந்து பேர்ட்ஸ் தான் இருந்தது. ஆனால் வந்து அதெல்லாம் எடுக்கவே முடியல. சிலதெல்லாம் வந்துட்டு இருக்குதானே தெரியல. ஏன்னா அந்தளவுக்கு ரொம்ப குட்டியூண்டாக இருந்தது. அப்புறம் ரொம்ப உள்ளே போய் வந்து இருந்துச்சு. அதனால வந்து ஏதோ ஒரு சின்ன சின்ன கிளிப் மட்டும் வந்து எடுத்திருக்கேன். அடுத்ததாக வந்து மான் இருந்ததுங்க. இந்த மான் வந்து பார்த்திங்கன்னா அதோட கொம்பு வந்து ஒரு மாதிரி சுருள் சுருளாக அழகாக இருந்தது. கொஞ்சம் நேரத்தில் வந்து ரெண்டும் சண்டை கட்ட ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி வந்து அடிக்கடி நிறையா மான் வந்து சண்டை கட்டிக்கிட்டே இருந்ததுங்க. அதுகளுக்கெல்லாம் வந்து தனித்தனியாக வந்து மேவு போட்டிருந்தாங்க, சாப்பிட்டுட்டு இருந்தது.
அதுக்கப்புறம் வந்து ஈமு கோழி இருந்துச்சுங்க. அப்புறம் தீக்கோழி அது இது நிறைய இருந்தது. இந்த ஈமு கோழியில் வந்துட்டு நிறைய பேர் பணம் கட்டி ஏமாந்துருப்பாங்க. அதில் யாராவது இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்துட்டு இந்த சைடு வந்தோம்னா இங்கே வந்து மான் இருந்ததுங்க. இதுக்கு வந்து கொம்பு வந்து வேறு ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது. நிறைய மான் வந்து வெளியிலையும் இருந்துச்சு. அந்த மானில் வந்து நம்ம பக்கத்துல எல்லாம் வருது. நம்ம இலையெல்லாம் பிடுங்கி கொடுத்தோம் அப்படின்னா சாப்பிடுது. அந்த மான் வந்து வேறு எதுவும் எல்லாம் பண்ணுறதில்ல நம்மளையெல்லாம். அடுத்ததான் இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா காட்டு மாடுங்க. அதுக்கு வந்து இப்போது மேவு வந்து போட்டுட்ருக்காங்க. போட்டுட்டு தண்ணி எல்லாமே வந்து வச்சிட்டு இருந்தாங்க. இந்த டைம் வந்து தான் வந்து எங்களுக்கு ரொம்ப எல்லாத்துக்கும் பசியாகி டயர்டாயிருச்சுங்க. கடையெல்லாம் வந்து எதுவுமே இல்லை. கொஞ்சம் தூரம் நடந்து வந்து இந்த மாட்டுக்கெல்லாம் அடுத்தது போகும்போது தான் வந்துட்டு கடையே இருந்ததுங்க. அந்த மாடு பார்த்துட்டு அதுக்கப்புறம் போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மற்றதெல்லாமே வந்து பார்க்க போனோம். நல்ல வேளையாக நாங்கள் வந்த அன்னைக்கு வந்துட்டு வெயில் இல்லை, மழை வர மாதிரியே இருந்தது. கிளைமேட் சூப்பராக இருந்தது. நடக்கிறதுக்கும் நல்லா இருந்தது. இந்த சுற்றி மலையோடு வந்துட்டு நடக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. நம்ம வந்து குட்டீஸ் இருக்கிறனால தான் வந்து கொஞ்சம் சிரமம். மற்றபடி வந்துட்டு அவங்களாம் பெருசாகிட்டாங்க அப்படின்னா இங்கே வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் தான் வந்து முக்கிய புள்ளிகள்லாம் இருக்காங்க, சிங்கம் புலின்னு சொல்லிட்டு. அந்த வீடியோ எல்லாமே வந்து மிஸ் ஆயிடுச்சுங்க. வேறு ஒரு பென்ட்ரைவில் போட்டு வச்சு அது அப்படியே வந்து கரப்ட் ஆயிடுச்சு. இனிமேல் வந்துட்டு எடுத்த வீடியோவை அன்னன்னைக்கு வந்து அப்லோட் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கேன். சுத்த சுடு சோம்பேறிங்க நான். அதனால் வந்து வீடியோ எடிட் பண்ணாமல் விட்டு இப்படி அநியாயமாக போயிடுச்சு. எனக்கு ஒரே ஃபீலிங்காக இருக்குது. கரடியெல்லாம் வந்து அழகாக க்யூட்டாக எடுத்து வச்சுருந்தேன், அது எல்லாமே வந்து போயிடுச்சு. அடுத்ததான் வந்து இப்போ நாங்கள் சிங்கம் பார்க்க வந்தோம். நம்ம சிங்கராஜா என்ன பண்ணுறாருன்னா மத்தியானம் சாப்பிட்டுட்டு நல்லா வந்து ஒரு உறக்கத்தை போட்டுட்டு இருந்தார். அதனால எல்லாம் எழுப்பி எழுப்பி பார்த்துட்டு விட்டுட்டோம், அவரை பார்க்கவே முடியல. அடுத்ததாக நம்ம புலிராஜாவும் அப்படி தான் நல்லா வந்து தூங்கிட்டு இருந்தாருங்க. நிறைய பேர் வந்து சவுண்டு போட்டெல்லாம் பார்த்தாங்க. ஆனால் வந்து எந்திரிக்கவே இல்லை. இதுக்கப்புறம் நாங்கள் போக போக வந்து வெள்ளை புலி அதெல்லாமே இருந்தது. அது எல்லாமே வந்து பார்த்துட்டு போனோம். ஆனால் வந்து ஒவ்வொன்றுமே வந்து இனி வந்து ரொம்ப லாங் லாங்காக இருக்குது. இவ்வளோ நேரம் பார்த்தது எல்லாமே வந்து பக்கத்தில் பக்கத்தில் இருந்துச்சு. கொஞ்சம் குயிக்காக வந்து பார்த்துட்டு வந்தோம். இனி வந்து நாங்கள் எவ்வளோ தூரம் நடக்க வேண்டியதாக இருக்குது ஒரு புலி பார்க்கறதுக்கு எல்லாத்துக்குமே. லாஸ்ட்டாக தான் வந்து காண்டாமிருகம் யானை எல்லாமே பார்த்தோம். மகிக்குட்டி வந்து அதை பார்க்குற வரைக்குமே கேட்டுகிட்டே இருந்தான், இன்னும் காணா இன்னும் காணான்னு சொல்லிட்டு. காலையில் பதினோரு மணிக்கு வந்து நடக்க ஆரம்பித்தோங்க. ஈவினிங் நாலு மணி ஆயிடுச்சு பார்த்துட்டு வெளியில் வர்றதுக்கு. அவ்வளோதாங்க. நிறைய வீடியோ மிஸ் ஆன வருத்தத்தோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.